Serial actress Manya Anand அவர்கள் சமீபத்தில் பேட்டியில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. அதில் முக்கியமாக இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வைரலாக பரவிக்கிட்டு இருக்கிறது ஒரு செய்தி ஆக்டர் dhanush பற்றி தான். ஆக்சுவலாக வந்து அவங்களுக்கு வந்து ஃபோனில் ஒரு மெசேஜ் வந்துச்சாம். dhanush மேனேஜர் ஸ்ரேயாஸ் அவர்கள் வந்து அதாவது dhanush கூட நடிக்கணும் அப்படின்னா dhanush கூட வந்து நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரியும், இவங்க வந்துட்டு அதை வந்து நிராகரித்த மாதிரியும் ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இதை நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணி ரொம்பவே வைரலாக ஆக்கிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் dhanush வந்து ரொம்பவே தவறாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு வந்து உண்மைன்னு தெரியல. பட் ஆனால் வந்து ஸ்ரேயாஸ், அதாவது dhanush manager Shreyas அவர்கள் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து சொல்லியிருந்தார், அவருடைய நம்பர் கிடையாது, பட் ஆனால் அவருடைய நேமை யூஸ் பண்ணி ஒரு நம்பர்லேருந்து எல்லாருக்குமே வந்து மெசேஜ் போய்கிட்டு இருக்கு, அது நான் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி அவர் சொல்லியிருந்தார். இப்போ மானியா சொன்னதும் இவர் சொல்கிறதையும் வச்சு பார்க்கக்குள்ள அந்த தப்பான நம்பர்லேருந்து தான் இவங்களுக்கும் மெசேஜ் போயிருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் எழுப்பியிருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், உண்மை கண்டிப்பாக வெளியில் வரும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.